ஆந்திர மாநிலம் பிச்சாட்டூர் அணையில் இருந்து ஆரணி ஆற்றுக்கு 500 கன அடி நீர் திறக்கப்பட்டுள்ளதால் ஆரணி ஆற்றின் கரையோர பகுதியில் உள்ள 60 கிராமங்களுக்கு முதல் கட்ட வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பெஞ்சல் புயல் எதிரொலியாக ஆந்திர மாநிலம் சித்தூர் மாவட்டத்தில் பெய்த கனமழையின் காரணமாக பிச்சாட்டூர் அணைக்கு நீர்வரத்து 4500 கன அடி அதிகரித்து வருவதால் அணை பாதுகாப்பு கருதி ஆரணி ஆற்றுக்கு 500 கன அடி வீதம் தண்ணீர் திறந்துவிடப்பட்டுள்ளது. அணையின் மொத்தம் 31 அடிகள் தற்போது 27 அடி உயரத்தில் நீர் இருப்பு இருந்து வருகிறது. அதேபோன்று 1.85 டிஎம்சி கொள்ளளவு கொண்ட அணையில் 1.305 டிஎம்சி இருந்து வருகிறது. அணையில் இருந்து ஆரணி ஆற்றுக்கு தண்ணீர் திறந்துவிடப்பட்டு ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், பொன்னேரி வழியாக 103 கிலோமீட்டர் பயணித்து பழவேற்காடு அருகே வங்கக்கடலில் கலக்கிறது. ஆரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்ட நீராலும் ஏற்கனவே மழைநீர் வரத்து வருவதால் ஆரணி ஆற்றின் கரையோர பகுதிகளில் உள்ள ஊத்துக்கோட்டை, பெரியபாளையம், பாலவாக்கம், ஆரன்கண்டிகை, கம்மாவார்பாளையம், ஆனந்தேரி, பேரெட்டிவாக்கம், மாம்பாக்கம், ஆலந்தூர், தொலவேடு, மேல் மாளிகைப்பட்டு, ஆண்டார்மடம், பொன்னேரி, சிறுபழவேற்காடு உள்ளிட்ட ஆற்றின் வழித்தடங்களில் இருபுறமும் உள்ள 60 கிராமங்களுக்கு வெள்ள அபாய எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டுள்ளது. பகுதியில் உள்ள மக்கள் பாதுகாப்பாக இருக்குமாறும் மற்றும் ஆற்றில் இறங்கவோ, குளிக்கவோ, துணி துவைக்கவோ, செல்ஃபி எடுத்து விளையாடவோ கூடாது என நீர்வளத்துறை மற்றும் திருவள்ளூர் மாவட்ட ஆட்சியர் எச்சரிக்கை விடுத்துள்ளார்.